ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவன பிரவேசம் மேற்கொண்ட பிறகு 19ஆம் நூற்றாண்டில் நடத்திய மிக அற்புதமான அதிசயங்கள் சிலவற்றை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் தாமஸ் மன்ரோவுக்கு நடந்த அதிசயத்தை தான் நேற்று பார்த்து கொண்டிருந்தோம். உரையை முடிக்கும்போது எல்லோரும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த போது தாமஸ் மன்றோ ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரனின் பிருந்தாவனத்தை சாஷ்டாங்கமாக வணங்கி எழுந்தார். அவரின் நடவடிக்கைகள் எல்லோருக்கும் வியப்பாக இருந்தது. ஸ்ரீ ராகவேந்திரை வணங்கியிருந்த தாமஸ் மன்றோ பிருந்தாவனத்தை வலம் வந்தார். பின்னர் அங்கிருந்து புறப்பட ஆயத்தமான போது பிருந்தாவனத்து பூஜகர்கள் மந்திராட்சரி அவரிடம் கொடுக்க முற்பட்ட போது அவர்களை முந்திக் கொண்டு தாமஸ் மன்றோ கையை திறந்து அவர்களிடம் காட்டிய போது ஒரு கணம் யாருக்கும் ஒன்றுமே புரியாமல் திகைத்து போனார்கள் என்று முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், அந்த அதிசயத்துக்குள் செல்லலாம். ஆம், தாமஸ் மன்றோவின் கையில் ஏற்கனவே பரிசுத்தமான பரிமளமான மந்திராட்சதை இருந்தது. இது எப்படி அவருக்கு கிடைத்தது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே தாமஸ் மன்றோ தான் தங்கியிருந்த அந்த கூடாரத்துக்கு சென்றார். கூடாரத்துக்கு வந்ததும் முதல் காரியமாக மந்திராட்சதியை எடுத்து தன்னுடைய பணியாளரிடம் கொடுத்து இதை உணவில் கலந்து கொடுக்குமாறு கேட்டார். மந்திராட்சதி கொடுத்த பின்பாக மந்திராலயத்தை அரசுடைமையாக்கும் ஆணையை ரத்து செய்தார். ரத்து செய்த ஆணையை கவர்னரின் ஒப்புதலுக்காக மதராசுக்கு அனுப்பினார் மன்றோ. விசாரணைக்காக வந்த தாமஸ் மன்றோ இதை போன்று நடந்து கொண்டது அனைவருக்குமே அதிசயமாக இருந்தது. ஆம், தாமஸ் மன்றோ எதற்காக அவ்வாறு நடந்து கொண்டார்? யாரிடமும் எதையும் விசாரிக்காமல் எதற்காக மந்திராலயத்தை அரசுடைமையாக்கும் ஆணையை ரத்து செய்தார்? பிருந்தாவனத்தில் மந்திராட்சதை கொடுக்காத போது அவரின் கையில் எப்படி மந்திராட்சதை இருந்தது என்று பல்வேறு வினாக்கள் எழுகின்றதல்லவா? ஆனால் அங்கு நடந்தது என்ன? தாமஸ் மன்றோ பிருந்தாவனத்துக்கு முன்னால் நின்றதும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்திலிருந்து பிரத்யட்சமாகி தாமஸ் மன்றோவின் முன்னால் வருகின்றார். கிருதயுகத்தில் தான் பிரகலாதராக இருந்த போதிலிருந்தே இந்த மாஞ்சாலம் எனப்படும் மந்திராலயம் கிராமம் தன் வயத்தில் இருந்து வந்ததையும் தற்போது நவாப் சித்தி மசூத் கானிடமிருந்து பெற்றது கூட ஒரு சம்பிரதாயமே தவிர வேறொன்றும் இல்லை என்பது வரை அனைத்தையும் விளக்கமாக ஸ்ரீ சுவாமிகள் தாமஸ் மன்றோவுக்கு விளக்கியிருக்கின்றார்.
தாமஸ் மன்றோ கேட்ட பல சந்தேகங்களுக்கு ஸ்ரீ ராகவேந்திரர் பதிலளித்திருக்கின்றார், அதுவும் ஆங்கிலத்தில். இதில் ஒரு அற்புதம் என்னவென்றால், தாமஸ் மன்றோவுக்கு மட்டுமே ஸ்ரீ ராகவேந்திரர் இதை தெரிவித்திருக்கின்றார். மற்றவர்களுக்கெல்லாம் கண்களுக்கு ஸ்ரீ சுவாமிகள் புலப்படவில்லை. அதுபோன்றே தாமஸ் மன்றோ சுவாமிகளுடன் பேசியது மட்டுமே மற்றவர்களுக்கு கேட்டிருக்கின்றது. ஆனால் ராகவேந்திரர் பேசியது எதுவுமே அங்கிருந்தவர்களுக்கு கேட்கவில்லை. ஸ்ரீ ராகவேந்திரரின் அற்புதமான சக்தியை உணர்ந்த தாமஸ் மன்றோ அவரை விழுந்து வணங்கினார். அப்போதுதான் ஸ்ரீ சுவாமிகள் மன்றோவுக்கு மந்திராட்சதி வழங்கி ஆசீர்வாதம் புரிந்திருக்கின்றார். இவையெல்லாம் ஏதோ கதைகள் அல்ல, ஆதாரங்களோடு இருக்கின்றன. மதராஸ் அரசாங்க கெஜெட்டில் பக்கம் 213 ஆதோனி தாலுகா எனும் தலைப்பின் கீழே 51வது அத்தியாயத்தில் இவை அனைத்தும் விளக்கப்பட்டிருக்கின்றது. மதராஸ் அரசாங்க கெஜெட்டில் இருப்பதை அப்படியே நாம் பார்க்கின்றோம். அந்த அதிசயம் அவ்வாறே நடந்திருக்கின்றது. தாமஸ் மன்றோ ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை தரிசித்த சில நாட்களுக்குள் சென்னை கவர்னராக இருந்த ஒருவர் அவரின் மனைவியின் பிரசவக்காலம் நெருங்கி வந்ததால் ஊர் திரும்ப வேண்டியிருந்தது. இதனால் சென்னையிலிருந்து தனது மனைவியோடு இங்கிலாந்துக்கு செல்ல ஏற்பாடுகளை செய்தார் கவர்னர். தாம் இங்கிலாந்துக்கு செல்வதால் சென்னைக்கு தக்க ஒருவரை கவர்னராக நியமிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளானார். ஆங்கிலேய அரசாட்சியில் இருப்பவர்களில் யாரை கவர்னராக நியமிக்கலாம் என்று சிந்தித்த போது தாமஸ் மன்றோ தான் சரியானவர் என்று தோன்றியதால் தாமஸ் மன்றோ சென்னையின் கவர்னராக பொறுப்பேற்றார். சாதாரண செட்டில்மெண்ட் ஆபீசராக இருந்த தாமஸ் மன்றோ ஸ்ரீ ராகவேந்திரரின் தரிசனத்துக்கு பின்னால் அவரின் திருவருளால் சென்னையின் கவர்னராக சர் தாமஸ் மன்றோவாக பதவி உயர்வு பெற்றார் என்பது பிரமிப்பூட்டும் நிகழ்ச்சியாக இருக்கின்றது அல்லவா? இதைவிட இன்னொரு அதிசய நிகழ்ச்சி என்னவென்றால், கவர்னராக பதவியேற்ற பின்னால் சர் தாமஸ் மன்றோ முதன் முதலாக அலுவலகத்துக்கு வருகின்றார். வந்ததும் ஸ்ரீ ராகவேந்திரரை தியானித்தவாறு இருக்கையில் அமர்கின்றார். கவர்னரின் பார்வைக்கு ஒப்புதலுக்காக பல கோப்புகள் அவர் மேஜையின் மீது வைக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவதாக இருக்கும் கோப்பையை பார்வையிடுவதற்காக எடுக்கின்றார். என்ன ஆச்சரியம்! மந்திராலயத்தை அரசுடைமையாக்கும் கோப்புகள் தான் அவை. தான் பரிந்துரை செய்து கவர்னரின் ஒப்புதலுக்காக அனுப்பியிருந்த மந்திராலயத்தை பற்றி இருக்கின்ற கோப்புகள் தான் முதலில் இருந்தன. அதிர்ந்து போனார். உடலெல்லாம் ஜில்லிட்டு போனது மன்றோவுக்கு. ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளே தன் கண் முன்னால் பிரத்யட்சமாக காட்சியளிப்பது போன்ற உணர்ந்தார். தாமஸ் மன்றோ செய்திருக்கும் பாக்கியம் கொஞ்சமா நஞ்சமா? இல்லையே ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் தரிசனமும் சர் தாமஸ் மன்றோவுக்கு பதவி உயர்வு கிடைத்ததும்.
பிறகு கவர்னராக பொறுப்பேற்றும் இவைகள் எல்லாம் நடந்திருக்குமா? இந்த அதிசயங்கள் எல்லாம் நடந்திருக்குமா? மன்றோ ஒரு மகாபுருஷர். அதனால்தான் கிபி 17ஆம் நூற்றாண்டில் பிருந்தாவனத்துக்குள் ஜீவ சரீரத்தோடு பிரவேசித்த ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் கிபி 19ஆம் நூற்றாண்டில் ஒரு ஆங்கிலேய அதிகாரிக்கு காட்சி தந்து அவருடன் பேசி மந்திராலயத்தின் அரசுடைமை ஆக்கப்படுவதை தடுத்து அந்த ஆணையை ரத்து செய்து செட்டில்மெண்ட் ஆபீசராக இருந்து ரத்து செய்த ஆணையை அவரே கவர்னராக மாறி அதில் ஒப்புதல் கையெழுத்து போட வைத்திருக்கின்றாரே. நினைத்து பார்க்க நம்முடைய நெஞ்சமெல்லாம் கனக்கின்றதல்லவா? அப்பேற்பட்ட ஒரு அதிசய நிகழ்வு தான் அந்த நிகழ்வு. ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் தாமஸ் மன்றோவுக்கு காட்சி கொடுத்து பேசியிலிருந்து முக்கியமான ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ ராகவேந்திரர் ஒருவருக்கு காட்சி தருகிறார் என்றால் அதில் ஒரு முக்கியமான காரணம் இருக்கும். தன்னை நினைக்காவிட்டால் கூட லோக சேமத்திற்காக அவர் காட்சி கொடுப்பார். ஒரு சிலர் எவ்வளவுதான் பக்தி பூண்டிருந்தாலும் சமயம் வரும் வரை காத்திருந்து அவருக்கு காட்சி அளிப்பார். இங்கே தாமஸ் மன்றோவுக்கு எதனால் காட்சி அளித்தார்? மந்திராலயத்தை காப்பாற்றிக் கொள்ளவா? இல்லை, மன்றோவுக்கு காட்சியளித்து மாநிலத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியமா? ஸ்ரீ ராகவேந்திரருக்கு அதுவும் அவசியமில்லை. காட்சி தராமலேயே கூட அவரால் சாதித்துக் கொண்டிருக்க முடியும். பின் எதற்காக தாமஸ் மன்றோவுக்கு காட்சியளித்தார்? இந்த இடத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய நிலைமையில் இருக்கின்றோம். மன்றோவின் ஸ்திரமான எண்ணத்தினால்தான் அவருக்கு ஸ்ரீ சுவாமிகள் காட்சி கொடுத்தார். ஆம், மந்திராலயத்தின் உண்மையான நிலவரத்தை அறிந்து வர தாமஸ் மன்றோவை ஆங்கிலேய அரசாங்கம் நியமித்த போது மன்றோ அந்த சிரஸ்ததாரிடம் மந்திராலயத்தை குறித்து விசாரித்தார். ஸ்ரீ சுவாமிகள் இன்னும் உயிரோடு பிருந்தாவனத்துக்குள் வாசம் செய்து வருவது வரை அனைத்தையும் மன்றோவிடம் சொன்னார் அவர். அப்போது ஏற்பட்டதே ஒரு நம்பிக்கை. அதுதான் ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசிக்க வைத்திருக்கின்றது. எப்போதோ பிருந்தாவனத்துக்குள் பிரவேசித்தவர் இப்போது வரை எப்படி உயிரோடு இருந்திருக்க முடியும் என்ற சந்தேகம் அணு அளவு கூட மன்றோவின் நெஞ்சில் ஏற்படவில்லை. ஜீவ சரீரத்துடன் இருக்கின்றார் என்று திடமாக அவர் சிந்தனையில் கொண்டிருந்ததால் தான் ஸ்ரீ ராகவேந்திரர் அவருக்கு காட்சியளித்தார். பேர்பட்ட ஒரு அதிசய நிகழ்வு பாருங்கள். தொடர்ந்து ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவன பிரவேசத்திற்கு பிறகு நடத்திய அதிசயங்களை தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.